இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிரன் இணைவு. ஏன் குரு சுக்கிரன் இணைவு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, இந்த ரெண்டு கிரகம்தான் செல்வத்துக்கு அதிபதி. ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. இது ஒரு யோகமான பலாபலன்கள். ஏன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய யோகத்தை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். இப்போ சனி வேறு வக்ரம் பெற்றிருக்கு, அஷ்டம சனி தாக்கம் குறைவு, அதனால் தைரியமாக இருங்க, பயப்பட வேண்டாம். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ இதில் வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணும், ராகு கேது பரிகாரங்கள் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ தான் டவுட் வரும், ஜாதகத்தில் இல்லையே ஏன் பண்ணணும் அப்படின்னு. நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கோ இல்லையோ, கோச்சார சந்திரனுக்கு கேதுவும் ஏழில் ராகுவும் தொடர்புனா டெம்பரவரியாக ஒரு ராகு கேது பரிகாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 11இல் இருக்கார், அவரே 3ஆம் அதிபதி. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகமான இதுங்க. ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம், எதிர்பார்த்த சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது. இப்போ தான் கையில் பணம் தங்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிரன் இணைவு. ஏன் குரு சுக்கிரன் இணைவு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, இந்த ரெண்டு கிரகம்தான் செல்வத்துக்கு அதிபதி. வாழ்வில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள், அதாவது திருமணம், குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள் சேர்க்கிறது, குறிப்பாக 16 வகை செல்வங்கள் வேணும்னா இந்த ரெண்டு கிரகங்கள் இருந்தால் தான். இல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தேவகுரு, ஒருத்தர் அசுரகுரு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு பேரும் செய்யும் மாயாஜாலங்கள் மிகப்பெரிய விஷயங்க. அதை பற்றி என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி இருக்கா இல்லையான்னு பல குழப்பங்கள் இருந்துட்டு இல்லையா? முதல்ல கொஞ்சம் அந்த அஷ்டமச்சனியை தள்ளி வைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. இது ஒரு யோகமான பலாபலன்கள். ஏன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய யோகத்தை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். இப்போ சனி வேறு வக்ரம் பெற்றிருக்கு, அஷ்டம சனி தாக்கம் குறைவு, அதனால் தைரியமாக இருங்க, பயப்பட வேண்டாம். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு சுக்கிரனோடு இணைந்து பார்க்குது. இப்போ 7ஆம் இடத்துல ரெண்டு கிரகம் சேர்ந்து பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா, 3 7 5 தொடர்பு. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சக்ஸஸ் ஆகும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு எல்லாமே பிரித்து பிரித்து பார்ப்போம். முதல்ல நிறைய பேர்த்துக்கு திருமண வயதுடைய ஆண் பெண் இருவரும் சிம்மராசி இருக்கிறவங்க திருமண காலகட்டம் வந்தாச்சு. குருபலன் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குது. 7ஆம் வீட்டுக்கு குரு பார்வையோ லக்னத்துக்கு 7ஆம் வீட்லையோ ஒரு கான்செப்ட், நிறைய கான்செப்ட் இருக்குது. சந்திரனுக்கு பார்க்குறதுக்கு ஒரு கான்செப்ட். இப்போ திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இதை திருமணம் ஃபைனலைஸ் ஆயிரும். இப்போ இதில் வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணும், ராகு கேது பரிகாரங்கள் பண்ண வேண்டியிருக்கும்.
இப்போ தான் டவுட் வரும், ஜாதகத்தில் இல்லையே ஏன் பண்ணணும் அப்படின்னு. நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கோ இல்லையோ, கோச்சார சந்திரனுக்கு கேதுவும் 7 ராகுவும் தொடர்புனா டெம்பரவரியாக ஒரு ராகு கேது பரிகாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ஆல்ரெடியே பார்த்த வரனே திருப்பி வருகிற காலகட்டமாக இருக்குது. இந்த வரன் நல்லபடியாக முடியும். குயிக்காக பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். மனதுக்கு பிடித்த நிறைய பேர் இந்த லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட உறவில் திருமணம் பற்றி கேட்டிருந்தாங்க. லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட பாசிபிலிட்டிஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் லவ் மேரேஜுக்கான காலகட்டமாகவே இருக்கிறது. ஃபைனலைஸ் ஆகும். இப்போ தான் வீட்டில் சொல்லலாமா வேண்டாமா ஒரு அந்த மாதிரி எல்லாருக்கும் இப்போ தான் ஓப்பன் ஆகிற காலகட்டமாக இருக்கிறது. அப்போ உறவில் திருமணம் பொதுவாகவே 7 6 தொடர்பு வந்துட்டாலே உறவில் திருமணம் பண்ணிட்டாலோ இல்லை வேலைக்கு போகிற வரனாக இருக்கும், இல்லை வெளியூர் வரனாக இருந்தால் பெட்ரு. அப்படி இல்லைன்னா தான் திருமணம் சம்மந்தப்பட்ட கசப்புகள் வருது. அப்போ இந்த நேரத்தில் பார்க்கலாம். இப்போ சூட்சமாக ஒரு விஷயம் என்னென்னா, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஃபஸ்ட்டு ஆடி மாதம் ஆவணி மாதம் இல்லை, ஃபஸ்ட்டு ஜாதகம் பாருங்கள். ஒத்து வந்தால் பொண்ணை பார்க்குறது, அந்த மாதிரி மற்ற ஃபார்மாலிட்டிஸ் அடுத்தது பார்த்துக்காங்க. இதுதான் ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை பேசுவோம். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 11இல் இருக்கார். அவரே 3ஆம் அதிபதி. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அமோகமான இதுங்க. ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம், எதிர்பார்த்த சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது. இப்போ தான் கையில் பணம் தங்கும். சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக காம்படிஷன் இருக்கும், அது பண்ணலாமல் இது காம்படிஷனில் வின் பண்ணக்கூடியது. தொழில் போட்டி, அதாவது உங்கள் தகுதிக்கு குறைந்தவர்கள் கூட இருப்பாங்க, அவங்கள போட்டி அணைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இப்போ பார்த்திங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். அரசாங்க ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியது, அதோட அனுகிரகம் உண்டு. ஆக மொத்தம் கவர்மெண்ட் செக்டார்லேயோ நண்பர்கள் மூலமாகவோ அரசுக்கு இணையான ஒரு துறையினரிலோ ஹெல்ப் கிடைக்க போது அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கிளைண்ட்டு பொதுவாகவே கிளைண்ட்டுகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு வருகிற கஸ்டமரோ கிளைண்ட்டோ எண்ணிக்கை அதிகரிக்கிற போகுது. உங்களை பற்றி புகழ்ந்து பேச போகிறாங்க. இதெல்லாம் ஒரு கோல்டன் டைம். இதில் என்னென்னா உங்களை பற்றி இந்த விளம்பரங்கள் கொடுக்கறது, நோட்டீஸ் கொடுக்குறது சாலச் சிறந்தது. இப்போ முக்கியமான விஷயம் இப்போ தான் பார்த்திங்கன்னா மைண்ட் ரீதியாக ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு தோணிகிட்ருக்கும். பொதுவாக உங்கள் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கேதுவோட மாட்டிகிட்டு இருந்தார். இப்போ தான் வெளியே வரார். இப்போ தான் இடம் வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் மாறும். இடையில பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் வேலை, ப்ளம்பிங் வேலை, போர் பிரச்சனை இதெல்லாம் வந்தது இந்த சிம்மராசிக்கு. ஒரு சிலர் டாய்லெட் ப்ராப்ளம் இதெல்லாம் இப்போ தான் மாறி இருக்குது. இப்போ உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்டதில் வெற்றி, வண்டி வாகனத்தில் வெற்றி, தண்ணி திரவம் சம்மந்தப்பட்டதில் இருக்கும். ஹெல்த்தை இப்போ தாங்க இதாக இருக்கும். மன நிறைவான காலகட்டங்கள். வண்டிலாம் சர்வீஸ் பார்த்திங்கன்னா சர்வீஸ் விட்டதை விட திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருந்தது, இப்போ மாறுது. வேலை செய்யும் இடத்தில் ரிலாக்ஸேஷன். பொதுவாக வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க்கு கொஞ்சம் காலமாக கொடுத்து தள்ளிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஒர்க் பண்ணுற இடத்துல மற்றவங்க லீவு போட்டது ஒர்க்கையும் நீங்கள் தான் பார்த்தீங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, கிளைண்ட்டை எல்லாத்தையும் பார்த்து ஒரு சிலர்லாம் சார் இன்டர்வியூ எடுத்து கொடுங்கன்னு கேட்டாங்க ஒரு சிலர்லாம். இது ஒரு சில செக்டாருக்கு சொல்லணும். அப்போ நீங்கள் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுற வேலைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டது. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு. பணம் பொருளாதார ரீதியாக உயர்கிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு முயற்சிகள் திருவினையாகும் காலகட்டம். அப்போ கஷ்ட நஷ்டங்கள் குறையும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் தான் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டதில் அஞ்சாம் வீட்டில் குரு சுக்கிரன் பார்க்குது இல்லையா, சந்தோஷமான கால சூழ்நிலையாக இருக்குது. மனதுக்கு இதமாக இருக்கும். குழந்தைகள் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் படிப்பாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸு, கலை நிகழ்ச்சிகள் இது ஆர்வம் அதிகரிக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ரைட். இப்போ ஒரு சில விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் திருப்பி பேசுகிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். இப்போ தான் ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் சனி பார்வை வரும்போது இப்போ தான் பார்த்தீங்கன்னா கண் தொந்தரவு, பல் தொந்தரவு, ஹெல்த் வைஸ் அதை பார்த்துக்கணும். திடீர்னு கண் பிரச்சனை, பல் தொந்தரவுன்னு வரும். நல்லா தாங்க இருந்து ஏன் பல் வலி, முதுகு வலின்னு தெரியல. முதுகு வலி வேறு, எலும்பு சம்மந்தப்பட்டது வேறு. பொதுவாக எலும்பு சம்மந்தப்பட்டது ஏன் வந்ததுன்னு தெரியல அப்படின்னு மாதிரி ஒரு சின்னதாக வரும். பொதுவாக இந்த ராசியில் ஒன்றே ஒன்று, வண்டி வாகனத்தில் கவனம். ஏன்னா நாலாம் அதிபதி 2லிருந்து எட்டாம் அதிபதி சம்மந்தப்படும், 8ல் இருக்கிற கிரகத்தோடு சம்மந்தப்படும் வண்டி வாகனத்தில் பார்த்து போகணும், மெதுவாக போகணும். நீங்கள் கரெக்டாக இருந்தாலும் ஆடு மாடுகள் குறுக்க வர்றது, தவறாக ஓட்டுவார்கள். பொறுமையாக ஓட்ட வேண்டியது இந்த ராசி. என்ன சார் நல்ல பலன் தானே குறிச்சுக்கிறேன், எல்லாத்துக்கும் நல்லது தான். மற்ற கிரகம் ஒத்துக்கணும் இல்லையா, பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குது, இது பார்க்கணும் இல்லை. அதனால் இது கவனமாக இருங்க. ஹெல்த் வைஸ் தண்ணி நிறையா குடிக்கணுங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் வரும். கிட்னி ஸ்டோனு, மலச்சிக்கல்கள், உணவு சம்மந்தப்பட்ட செரிமான கோளாறுகள் இதெல்லாம் டெம்பரவரியாக வரும். இப்போ இதெல்லாம் ஒரு விஷயங்கள் உண்டு. இப்போ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு சிலருக்கு அதை பார்ப்போம். இந்த கோயில் சம்மந்தப்பட்ட அடிக்கடி இப்போ போக வேண்டிய காலகட்டம், நிறைய பெண்டிங் இருக்குங்க. கோயில், குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ப்ராசஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்களுக்கு தான் இப்போ என்னென்னா நாலாம் அதிபதி 2ல் வர சனியோட. இப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வீட்டிலே உட்காந்து படிக்கும்போது சூழ்நிலை செட் ஆகாது. பொதுவாக சிம்மராசிக்காரங்க இப்போ வீட்டில் உட்காந்து படிக்க விடாது. என்னென்னா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்ருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா வீட்டில் உட்காந்து படிக்கிறோன்னா யூபிஎஸ் ப்ராப்ளம், லைட்டிங் ப்ராப்ளம் ஏதோ ஒன்று வந்து நிற்கும். இது இந்த காலகட்டமே அப்படி தான் இருக்குது. ஒரு ஹாஸ்டல்லையோ தங்கி படிங்க, இல்லை ஒரு லைப்ரரியில் படிங்க, இல்லை எக்ஸ்ட்ரா டியூஷன் போயிருங்க. மாணவர்கள் இந்த 10th +1 +2 இருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு தான் ஆகணும். இப்போ உங்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாணவர்கள் படித்து முடிச்ச வேலை கிடைக்குமா இல்லையான்னு ட்ரை பண்ணாங்க. வேலையெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. என்னென்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த காலேஜ் படிக்கிறவங்களை கேம்பஸ் இன்டர்வியூ, அந்த இன்டர்ன்ஷிப் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போடணும் மாணவர்களுக்கு.
தாயின் உடல்நிலை, இப்போ தான் தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் கொஞ்சம் பார்க்கணும். ஒன்று மாற்றி ஒன்று மருத்துவ செலவாக வந்துட்டுருக்கு. இது இந்த கிரக சூழ்நிலைகள்னால் வரது. பட் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு, வேலை வாய்ப்புகள் தொழில் ரீதியாக நல்லாயிருக்கு, வீடு வண்டி வாகனம் யோகம் உண்டு. பட் வண்டியில் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்கணும். குழந்தைகளால் பெருமையாக இருக்குது. சொத்து சுகங்கள் உண்டு. திருமணத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிறப்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோயிலுக்கு இதுக்கு போயிட்டு வர வேண்டியது இருக்குது. கூட்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போதுங்க. வேகப்படுத்திக்கங்க. இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.